அன்பார்ந்தவர்களே, ஆண்டின் பொதுக்காலம் இருபத்தி ஐந்தாம் ஞாயிறை இன்று நாம் சிறப்பிக்கின்றோம். தாழ்ச்சி என்ற இடிதாங்கியை பொருத்துங்கள். யார் பெரியவன் என்ற ஒரு கேள்வியின் வழியாக இங்கு பலதரப்பட்ட மக்கள் மத்தியிலே ஏற்ற தாழ்வுகள் இங்கு நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இதிலிருந்து மாறுபட்டவர்களாக நம்மை தாழ்ச்சி என்ற இடிதாங்கி நமது இதயத்தில் பொருத்தி கொள்ள வேண்டும் என்ற ஆழமான சிந்தனைகளை இன்றைய நற்செய்தி வாயிலாக இறைவன் நமக்கு கற்றுத்தர விரும்புகிறார். வாங்க, வார்த்தையோடு பயணம் செய்து அதை அறிந்து கொள்ளுவோம். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. இறைவனின் அருட்கரமும் அருளாசீரும் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் முழுமையாக தங்கிட உங்களை நான் வாழ்த்துகிறேன். அன்பார்ந்தவர்களே, யார் பெரியவன், நீயா நானா என்று பார்த்து விடுவோம். வீட்டிலும் சமுதாயத்திலும் பள்ளியிலும் கல்லூரியிலும் தொழிலிலும் பணியிலும் நாட்டிலும் உலகிலுள்ள சர்வதேச அளவிலும் எதிரொலிக்கும் கேள்வி இது, யார் பெரியவன்? சாதாரண வீதி சண்டையில் ஆரம்பித்து சர்வதேச வல்லரசு நாடுகளுக்கிடையே உருவாகிற ஒரு மனநிலை இதுதான், யார் பெரியவன்? நாம் ஒன்று இந்த உலகத்திலே முழுமையாக நினைத்துக் கொள்ள வேண்டும், நாம் ஒன்றுமே கிடையாது. நாம் அனைவரும் ஒரு வெங்காயம் போலதாங்க, உரிக்க உரிக்க ஒண்ணுமே இல்லாததுக்காக இன்று யார் பெரியவன் என்ற போட்டி பொறாமைகளுக்குள் நாம் மூழ்கி விடுகிறோம். நற்செய்தியில் தனது பாடுகளையும் கொடூரமான மரண வேதனைகளையும் பற்றி ஆண்டவர் இயேசு எடுத்து கூறுகின்ற வேளையிலே இங்கு யார் ஆண்டவர் இயேசுக்கு பிறகு யார் அந்த பதவியில் அமரப் போகிறார்கள், யார் பெரியவன் என்ற கேள்வி இந்த சீடர்களிடத்திலே எழுகிறது. அப்ப எப்ப சாவான், திண்ணை எப்ப காலியாகும் கணக்காயிருக்குது இங்க. ஏனென்றால் அனைவரும் பதவிகளுக்கும் உயர்ந்த நிலைகளுக்கும் தான் போட்டிகளும் பொறாமைகளும் நிறைந்து யார் உயர்ந்தவன் என்ற நிலையில் ஓடிக்கொண்டிருக்கிற நிலை. ஆனால் யார் பெரியவன் என்ற வரையறைக்கு பணம், பதவி, பொருள், செல்வாக்கு இதுதான் என்று நினைத்து நான் தான் என்ற அகந்தையில் பலர் வாழ்கின்றனர். உண்மையில் நான் என்ற தன்னல உணர்வை உதறி தள்ளிவிட்டு பிறரின் சிதறி வாழ்பவனே எல்லோரையும் விட பெரியவனாக கருதப்படுகிறான். தன்னல உணர்வுடையவன் உலகை தன்னில் அடக்கி ஆள விரும்புகிறான். இதனால் பிறரை அடக்க ஆள நினைக்கின்றான். அவ்வுணர்வு முழுமையாக பிறரில் அவனே அடங்கி போய்விடுகிற நிலைமைக்கு தள்ளிவிடுகிறோம்.
அதாவது சிலுவையின்றி வெற்றி இல்லை. சிலுவையை தூக்கி எறிந்துவிட்டு அதிகாரத்தை அரவணைப்பவன் நிச்சயமாக அவனது சீடனாக இருக்க முடியாது அன்பார்ந்தவர்களே. அதற்காகத்தான் இன்று தாழ்ச்சி என்ற இடிதாங்கி நமது உள்ளத்தில் வேண்டும். பெரியவன் உயர்ந்தவன் என்ற நிலையை நாம் சிந்திக்க வேண்டாம் என்று கடவுள் வலியுறுத்துகிறார். இடி தாக்காமல் இருக்க கட்டிடத்தின் மேல் இடிதாங்கி பொருத்துவது போல இந்த மனித சமுதாயம் சிதைக்கப்படாமல் இருக்க தாழ்ச்சி என்ற இடிதாங்கி இதயத்தில் பொருத்திக் கொள்ள வேண்டும் அன்பார்ந்தவர்களே. கடவுள் நிச்சயமாக நமக்கு சிந்திக்க ஒரு அழைப்பு தருகிறார். கடவுளுடைய எண்ணங்களும் வழிமுறைகளும் மனிதருடைய எண்ணங்களிலிருந்து விதிமுறைகளிலிருந்து முற்றிலும் வேறுபட்டவை. எசாயா ஐம்பத்தி ஐந்து எட்டு ஒன்பது சொல்லுவது போல, மனிதன் வழியோ சுயநலத்தின் வழி, ஆணவத்தின் வழி, கடவுளின் வழியோ பொறுமையின் வழி, தாழ்ச்சியின் வழி. முதல் பெற்றோரின் ஆணவத்தால் தான் சாவும் பாவமும் இந்த மண்ணுலகில் புகுந்தது. அந்த பாவத்தையும் சாவையும் கிறிஸ்து தாழ்ச்சியால் மீட்டார். பிலிப்பியர் ரெண்டு ஆறு தெளிவுபடுத்துகிறது அன்பார்ந்தவர்களே. அவர் கடவுள் நிலையிலிருந்து மனித நிலைக்கு தாழ்ந்து வந்தார் என்பது தான் உண்மை. இயேசுவின் இறுதி ரா உணவு நிகழ்வு தாழ்ச்சியின் உச்சக்கட்டத்தை நமக்கு பிரதிபலித்து காட்டுகிறது. யோவான் பதிமூன்று பதிமூன்று பதினான்கு சொல்லுகிறது, நான் உங்களை உங்களின் பாதங்களை கழுவினேன் என்றால் நீங்களும் ஒருவர் ஒருவரின் பாதங்களை கழுவுங்கள். அடுத்தவனை அழித்தால் தான் வாழ முடியும் என்ற காயின் முதல் இன்று வரை தப்பு கணக்கு போட்டு வாழும் மனிதர்களுக்கு இயேசு ஒரு மாற்று பாடம் சொல்லி தந்தது. அதுதான் இந்த தாழ்ச்சி என்ற செயல் வடிவம். ரெண்டு கொரிந்தியர் நான்கு ஐந்து சொல்லுவது போல, நாங்கள் எங்களை பற்றி அல்ல இயேசு கிறிஸ்துவை பற்றியே அறிவிக்கிறோம் என்று அவரை பொருட்டே வந்து நாங்கள் செயலாற்றுகிற பணியாளர்கள் என்று சொல்லுவது போல, பணிவிடை பெறுவதை விட புரிவதை மேல், பெற்றுக்கொள்வதை விட கொடுத்து வாழ்வதை மேல், அதற்கு கள்ளம் கபடற்ற குழந்தையின் மனம் வேண்டும் என்று ஆண்டவர் இன்றைய வார்த்தை வழியாக தெளிவுபடுத்துகிறார். ரெண்டு குறிப்பேடு புத்தகம் இருபத்தி ஆறிலே உரியா என்ற அரசன் அகந்தையிலும் ஆதன ஆணவத்திலும் தான் வெற்றி பெற்று விட்டேன், என்னை அழிக்க யாரும் இல்லை என்ற அந்த அகந்தை அகம்பாவத்தில் அவன் மூழ்கியிருந்த வேளையில் குருக்கள் மட்டுமே செய்ய வேண்டிய தூபம் காட்டும் நிகழ்வை தான் நிகழ்த்தி கடவுளின் சாபத்தையும் அழிவையும் அவன் பெற்றுக் கொள்கிறான். எனவே தான் என்ற அகந்தையும் ஆணவமும் ஒருபோதும் நம்மை உயர்த்தாது, தாழ்ச்சி தான் நம்மை முற்றிலுமாக மாற்றிவிடும் என்பதை தெளிவு காட்டுகிறார். பல அடுக்குமாடு கட்டிடங்களுக்கும் உயரமான கோபுரங்களுக்கும் இடியாமல் இடியினால் தாக்கப்படாமல் இருக்க இடிதாங்கி பொருத்துவது போல மனிதனும் நாம் அனைவரும் பணம், பதவி, புகழ் இவைகளால் உயர்ந்தாலும் தாழ்ச்சி, பணிவு, பணிவிடை போன்ற இடிதாங்கிகளை இதயத்தில் முழுமையாக பொருத்துகிற பொழுது அவரது பிள்ளைகளாக வாழ முடியும். அன்பார்ந்தவர்களை, தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான், உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுகிறான். அதாவது திருவள்ளுவர் சொல்லி இருக்கிறார், பணியுமாம் என்றும் பெருமை, சிறுமை துணியுமாம் தன்னை வியந்து. தற்பெருமைக்கும் அகந்தைக்கும் எப்போது நாம் இடம் கொடுக்கிறோமோ அப்பொழுது நாம் வீழ்ச்சியில் நமது வாழ்வை செலுத்தி விட்டோம் என்பது தான் உண்மை. எனவே நாம் வீழ்ந்து போகாமல் இருக்க தாழ்ச்சி என்ற இடி தாங்கி இதயத்தில் வைத்து குடும்பத்தின் ஆசிரை பெறுவோம். இறைவன் என்றென்று நம்மோடு. ஜெபிப்போமா? அன்பு இறைவா, இதோ நீர் எங்களுக்கு இன்று கற்றுத் தருகிற பாடத்தின் வழியாக தாழ்ச்சியை எங்கள் வாழ்விலே முழுமையாக சிந்தித்து செயல் வடிவம் கொடுத்து யார் பெரியவன் என்ற அந்த சிந்தனையை தூக்கி எறிந்து ஒற்றுமையுள்ள மனிதர்களாக வாழ எங்களோடு தங்கும் ஆண்டவரே. Praise the Lord.